Vanakkam mamu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்துக்கு இன்றைக்கி எங்கள் ஃபேமிலியோடு இன்றைக்கி ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் அப்பா பார்த்த அம்மா, எங்கள் பாட்டி அவங்க இறந்ததுக்கு திதிக்கு வந்திருக்கிறோம். வந்து பாட்டிக்கு நினைவை வந்து திதி பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து தனுஷ்கோடி போய்க்கிருக்கோம். தனுஷ்கோடிக்கு போகிற வழியில் வந்து ஒரு இடத்துல சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து நேராக வந்து அப்துல் கலாம் மணி மண்டபம் பார்த்துட்டு, அதுக்கு அடுத்து வந்து பாம்பன் பாலம் பார்த்துட்டு, குஷி பீச்சு போயிட்டு, துருவா வந்து அப்படி நேராக வந்து நாங்கள் வந்து ஊருக்கு வரலாம் ப்ரோக்ராம் போட்டு உக்காந்துருக்கோம். பாருங்கள், இது பூரா எங்களோட அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, மாமன், மச்சினன் எல்லாம் வந்து குடும்பத்தோடு ஃபேமிலியோடு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி ராமேஸ்வரத்துக்கு போகிறதுக்கு அனுபவம் யாராக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் மாமு, ராமேஸ்வரத்தில்.